மாசிலாமணியும் நாற்பது திருடர்களும். மாசிலாமணி France உக்கு வந்து முப்பது வருடங்களில் இவ்வாறானதொரு பிரச்சனையை அவர் எதிர்கொண்டதே இல்லை. எதிர்கொள்ளும் போது அவர் திணறித்தான் போனார். வீடு அல்லோல கல்லோலப்பட்டது. வீட்டின் பின்புறம் உள்ள சிறிய தோட்டத்துக்குள் உலவிக் கொண்டிருந்த கடைசி மகள் அப்பா அப்பா என்று கத்தினாள். மாசிலாமணி பதட்டத்துடன் பாய்ந்தோடிச் சென்றார். அப்பா அங்கா ஓடுது ஓடுது என்றாள். மாசிலாமணியின் கண்களுக்குள் அகப்படவில்லை. எங்கே எங்கே? ஆவலாதிப்பட்ட போது ஓடி வந்த மனைவியும் உந்தா உந்தா உங்கி ஓடுது என்றார். மாசிலாமணிக்கு கோபம் பொத்தென்று வந்தது. இருவரையும் பார்வையால் முறைத்தார். திரும்பவும் அவர்கள் உந்தா உந்தா உங்கி ஓடுது என்றார்கள். மாசிலாமணி திரும்பிய போது அதை காணவில்லை. மாசிலாமணிக்கு ரத்தம் கொதித்தது. ஒரு பொல்லுக்கட்டியை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் காட்டிய திசைக்கு வேகமாக போனார். கிட்ட போனதும் அவருக்கு மெல்லிய பயமும் தொற்றிக் கொண்டது. ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் எங்கே எங்கே என்றார் ஆவேசமாக. உதுக்குள்ள உதுக்குள்ளதான் பூந்தது, உந்த பூமரத்துக்கு பிறகாலதான் ஓடினது என்றார்கள் இருவரும். ஓடினது ஓடினதுதான். மறுநாட்காலை விடிந்ததும் விடியாததுமாய் மனைவி மாசிலாமணியை அழைத்தார். கராச்சிக்குள்ள நின்று என்ன செய்கிறீர்? இங்க வாங்கோவேன். என்ன இங்க பாருங்கோ, நீங்களே இந்த கதிரிய இதுல வைச்சது என்று மாசிலாமணியை பார்த்து முறைத்தார் மனைவி. அரிசி மூட்டை பிரிந்து ஒரு கொத்து அரிசி மணிகள் கீழே சிந்தி கிடந்தன. மாசிலாமணிக்கு விளங்கிவிட்டது, அது அவற்ற விளையாட்டுத்தான். நீங்கள் கதிரியை வைக்க கதிரியால இடிக்க அரிசி மூட்டையை பிரிச்சு போட்டியல் என்றார் மாசிலாமணியின் மனைவி. மாசிலாமணி எதுவும் பேசாது அப்படியே நின்றார். எங்கேயோ கிடந்த அரிசி மூட்டையை கொண்டு வந்து இங்கேயேன் வச்ச நீங்கள், அதாலதான் இப்படி நடந்தது என்று அடுத்த குற்றச்சாட்டையும் மாசிலாமணி மேல் அடுக்கினார் அவர் மனைவி. அங்கே நின்ற மாசிலாமணிக்கு எதுவும் மூளையில் ஏறவில்லை. திருவிளையாடலின் மூன்றாம் நாள் காட்சி. மாசிலா மனைவி நடுங்கியபடி கராச்சை திறந்தார். விரைத்து போனார். இந்த தடவை அமைதியாக மாசிலாமணியை அழைத்தார். மாசிலாமணி அமைதியாக நோட்டம் விட்டார். ஒரு சிறிய வாசனை திரவ போத்தல் ஒன்று நிலத்தில் உருண்டபடி கிடந்தது. அருகே ஒரு ஸ்பஞ்ச் குப்புற கிடந்தது. மற்ற பக்கம் திரும்பி பார்த்தார். சிறிய பிஸ்கெட் பாக்கெட் கீழே கிடந்தது. மாசிலாமணி சிரித்தார். ஆனால் மனைவியோ முறைத்தார். உது நீர் மேல தொம் தொம் என்று நடக்கைக்குள்ள நில அதிர்வுல விழுந்து கிடக்கு, இனி கொஞ்சம் பார்த்து நடவும் என்று மாசிலாமணி போய்விட்டார். மனைவிக்கோ கோபம் கோபமாக வந்தது.
அடுத்த நாள் காலை மாசிலாமணி பல்கனியில் நின்று தோட்டத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த போது புதிதாக விரித்த புத்தரையின் நடுப்பகுதிக்கு ஒரு எலி ஓடி வருவதும் பின் திரும்ப ஓடுவதுமாக விளையாடி கொண்டிருந்ததை கண்டார். அவர் ஆடிப்போனார். சடுதியாக இறங்கி தோட்டத்துக்குள் ஓடினார். அது இவரை கண்டு சிறிதும் பயங்கொள்ளவில்லை. இவரை அப்படியே வைத்த கண் வாங்காது குறு குருவென்று பார்த்து கொண்டிருந்தது. இவர் கிட்ட போனார். அது அசையவில்லை. இவருக்கு பயம் தொட்டது. திரும்பி வீட்டுக்குள் போய் அரை காய்ச்சட்டியை மாட்டினார். சப்பாத்தை போட்டார். தலையில் ஓலை தொப்பியொன்றை எடுத்து போட்டார். ஏன் போட்டார் என்று அவருக்கே தெரியாது. கையில் ஒரு கட்டியை தூக்கினார். வேட்டைக்கு போவது போல் முகத்தை கடுமையாக வைத்துக் கொண்டு களமிறங்கினார். மனைவி பிள்ளைகள் ஆர்வம் பொங்க இவரை பின்தொடர்ந்தார்கள். மாசிலாமணி இன்னும் உசாரடைந்தார். உண்மையில் இவரது தோற்றத்தை பார்த்த எலி பயந்தே ஓடியிருக்க வேண்டும். ஆனால் புதருக்குள் ஒளித்திருந்து அது விடுப்பு பார்ப்பது போல் இவரை எட்டி பார்த்தது. சிச்சி, அடிக்காதீங்கப்பா, அது பாவம், பேசாமல் கலைச்சு விடுங்கோ என்று கெஞ்சினார் மனைவி. பிள்ளைகளும் அப்பா பாவம், அடிக்காதீங்கோ அடிக்காதீங்கோ என்று மன்றாடினார்கள். இவராலும் அடிக்க முடியாதுதான், ஆனாலும் ரோசம் விடுவதில்லை. ஹிம்மாந்துட்டெலி தன்னை பார்த்து பயப்படவில்லை என்ற கோபம் அவருக்கு. எல்லோரும் கெஞ்ச கெஞ்ச இவர் மிஞ்சினார். ஓலை தொப்பியை திரும்பவும் ஒரு சிலுப்பு சிலுப்பி சரி செய்து கொண்டு புல்லுக்கட்டியை இறுகப் பற்றி கொண்டார். இப்போ எலி வசதியாக புல்லின் நடுப்பகுதிக்கு வந்து முன்னங்கால் இரண்டையும் தூக்கி மாசிலாமணிக்கு விளையாட்டு காட்டியது. மாசிலாமணி கண்களை இறுக மூடிக்கொண்டு கட்டிய இரண்டு கைகளாலும் இறுக பிடித்து ஓங்கி ஒரே அடி. எலி மாசிலாமணிக்கு பின்புறமாக ஒரு மீட்டர் தொலைவில் நின்று கெக்கட்டம் விட்டு சிரித்தது. மனைவி பிள்ளைகள் பக்கத்தில் நின்றால் ஆபத்தென்பதை உணர்ந்து வீட்டுக்குள் ஓடி ஒளித்துக் கொண்டார்கள். இன்றைக்கு ஒரு கை பார்க்கிறது தான் என்று மனதுக்குள் உறுதியெடுத்தபடி மாசிலாமணி எலியை துரத்தத் தொடங்கினார். அது டொம் அண்ட் ஜெரி விளையாட்டாக காட்சி விரிந்தது. அந்த சிறிய வளவை விட்டு எலியால் வெளியே ஓட முடியவில்லை. ஆனால் தன்னால் முடிந்த அளவு மாசிலாமணிக்கு விளையாட்டு காட்டியபடி பசலை கூடாரத்துக்குள் அது ஒளித்துக் கொண்டது. மாசிலாமணி படக்கென்று அந்த பிளாஸ்டிக்கிலான பசலை கூடாரத்தை மூடினார். எலியை சிறைப்படுத்திவிட்ட பெருமை அவருக்கு. அப்பா, நீங்கள் தோட்டத்துக்குள்ள ஓடி விளையாடைக்குள்ள வேறையும் இரண்டு எலிகளை கண்டு நாங்கள். என்ன விளையாடைக்குள்ளையோ, எனக்கு இங்க மூச்சு வாங்குது. மனதுக்குள் கருவியபடி நின்ற மாசிலாமணி அதை வெளிக்காட்டிக் கொள்ளாது, என்ன இன்னும் இரண்டு எலியலோ? ஆச்சரியத்தால் வாயை பிளந்தார். ஓமப்பா, அதுகள் பெண்ணாம் பெரிய எலியல். பயத்தை கசிய விட்டார் மாசிலா மனைவி. அது ஆம்பளை பொம்பளை எலி என்றால் நிறைய குட்டிகளும் இருக்கும் என்று தனது அச்சத்தை மேலும் கிளறி மாசிலாமணி மீது படர விட்டார். எலி மருந்த வேண்டி வைக்கிறதை விட வேறு வழி இல்லை. மாசிலாமணி முடிவுக்கே வந்தார். எலி மருந்து வாங்க எல்லோரும் கடைக்கு போனார்கள். அப்பா, அடைச்சு வச்ச எலி மூச்சடைச்சு சாக போகுது என்றாள் மகள்.
எல்லோரும் முகத்தை தொங்க போட்டார்கள். எலி சாகலாம், பரவாயில்லை, ஆனால் துடித்து துடித்து சாவதை எவரும் அனுமதிக்கவில்லை. மாசிலாமணி அமைதியாக காரை ஓட்டினார். எலிய கொல்றது பாவம் இல்லையா? அமைதியை கிழித்தபடி கேட்டார் மாசிலாவின் மனைவி. எலி உங்கட கடவுள் அல்லே, பிள்ளையார் பக்கத்திலே எலி அல்ல வச்சிருக்கணும், இது மகள். அப்பா வாங்கோ திரும்பி போவோம். மாசிலாமணி கடுப்பாகி சடன் பிரேக் போட்டார். கார் நடு ரோட்டில் நின்றது. இல்லையப்பா, மனதில பட்டதை சொன்னோம், சொல்லப்படாதா? இல்ல, சொல்லப்படாது. ஒரு காரியத்துக்கு இறங்கிட்டா பிறகு பின்வாங்கப்படாது. உயிர்கொலை பாவம் என்றா பிரான்சில் என்னத்துக்கு எலி மருந்து விற்கிறாங்கள்? உங்களுக்கு விஷயம் விளங்காது. பிரான்சில் ஏதோ எங்கட வீட்டுல தான் எலி பிரச்சனை மாதிரி. மாசிலாமணி குரலை உயர்த்தினார். எல்லோரும் அடங்கினார்கள். பல்பொருள் அங்காடியில் எலிக்கென்றே தனிப்பகுதி இருந்தது. எலிப்பொறி, எலிப்பாசானம் என விதம் விதமாக எலியொழிப்பு பொருட்கள் இருந்தன. அந்த பெட்டிகளில் எலிகளின் அழகிய படங்களும் விளக்கங்களும் இருந்தன. பெட்டிகளுக்கு கிட்ட போகவே எல்லோரும் அச்சப்பட்டார்கள். சற்று தூரத்தே நின்றுதான் விளக்கங்களை படித்தார்கள். கடைசியில் மூன்று விதமான மருந்து பெட்டிகள் மற்றும் மூன்று எலிப்பொறிகளை மாசிலாமணி கையில் எடுத்தார். மாசிலாமணி கையுறையின் உதவியுடன் மருந்துகளை பிரித்தார். சவர்க்கார கட்டிகள் போன்ற அவை சிவப்பு நிறத்தில் இருந்தன. சிறிய சிறிய கட்டிகள் அவை. அவற்றுள் மூன்றை தோட்டத்தின் ஓரத்தில் வைத்தார். கராச்சிக்குள் ஒன்றை வைத்தார். கராச்சிக்குள் எலிப்பொறியையும் வைக்க அவர் மறக்கவில்லை. ஆனால் எலிப்பொறியின் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கவில்லை. அநேகமாக அந்த எலி எலிப்பொறியையும் தூக்கிக் கொண்டு ஓடுவதற்கே சாத்தியம் அதிகம் என்று அவர் கணித்தார். இப்போது அவர் மீண்டும் அரைக்காச்சட்டை ஓலை தொப்பி சகிதம் அடைத்து வைத்திருந்த எலியை பார்க்க புறப்பட்டார். மாசிலாமணிக்கு மனதுக்குள் மெல்லிய படபடப்பிருந்தது. வெளிக்காட்டாது மனைவி பிள்ளைகளையும் தன்னுடன் அழைத்தார். அநேகமாக அது துடித்து துடித்து செத்திருக்கும் தான். ஒரு பாதகமான கொலியை செய்துவிட்டதான உணர்வு மாசிலாமணியிடம் மேலோங்கி இருந்தது. தயங்கியபடி பசலை பெட்டியை நெருங்கினார். உயிரோடு இருந்தால் ஆள் நடமாட்டத்துக்கு எலி வராது, எதற்கு மருந்தை வைத்துவிட துணிந்தார். மூடியை மெதுவாக திறந்து படக்கென்று மருந்தை வைத்துவிட்டு மூடியை சாத்தினார். மனம் முழுக்க மாசிலாமணிக்கு பயம் படர்ந்திருந்தது. அதை கொஞ்சம் கூட வெளிக்காட்டாது வீரம் பேசுவதில் தான் மாசிலாமணியின் முழு திறமையுமே அடங்கியிருந்தது. அப்பா உங்க பாருங்க என்றாள் மகள். மனைவிக்கு சிரிப்பு அடக்க முடியவில்லை. வாயை பொத்தி சிரித்தார் அவர். அட முட்டாள் பயலே, எலி புத்தெடுக்கும் என்று உனக்கு தெரியாதா? பசலமண் வேறு எலி மிக சாதாரணமாக புத்தெடுத்து எப்போதோ வெளியேறிவிட்டது. பூனை வளர்த்தால் எலி வராதென்று மாசிலாமணியின் நண்பர் அப்போது ஆலோசனை கொடுத்தார். பூனையினுடைய மனத்துக்கு எலி வராதென்று மேலும் அவர் அழுத்தி சொன்னார். நல்ல ஆலோசனைதான். ஆனால் தெருவில் ஒரு பூனையை கண்டாலே மனைவியும் பிள்ளைகளும் தனக்குள் வந்து ஒளிந்து கொள்வதை மாசிலாமணி நினைத்து பார்த்தார். தானாகவே அவரது தலை குறுக்காக அசைந்தது. மாசிலாமணிக்கும் கூட வீட்டுக்குள் பூனை வளர்ப்பதில் அவ்வளவு உடன்பாடில்லை. ஊராவிட்டு பூனைகள் எல்லாம் வளவுக்குள் வர துரத்தி கலைத்த மாசிலாமணி இப்போ பூனைக்கு சாப்பாடு வாங்கி வைப்பது பற்றி தீவிரமாக ஆலோசிக்க தொடங்கினார்.
கராஜ் சாம்பிராணி புகையால் திணறியது. மனிதர்கள் போனாலே மூச்செடுக்க சிரமமாக இருந்தது. ஊர் வைத்தியத்தை கேள்விப்பட்ட மாசிலாவினுடைய மனைவி பிள்ளையாரை கும்பிட்டபடி சாம்பிராணி புகையால் கராச்சை நிறைத்தார். பிள்ளைகள் எலி அச்சப்படக்கூடிய மியூசிக்குகளை யூடியூப்பில் தேடி போட்டுக் கொண்டிருந்தார்கள். மாசிலா மனைவி பக்தி பாடல்களை, குறிப்பாக பிள்ளையார் பாடல்களை உரைத்து ஒலிக்க விட்டார். கராஜ் தற்போது இந்த எலியால் பக்திமயமாக விழுந்தது. என்னப்பா கராஜுக்குள்ள மரம் நிக்குது? இலக்கிய எலிவராதாம், அதுதான் கொப்பை முறிச்சு கொண்டு வந்து வச்சனான் என்றார் மாசிலாமணி. மாசிலாமணி தோட்டத்துக்குள் போய் தான் வைத்த மருந்து கட்டிகளை பார்த்தார். மூன்றையும் காணவில்லை. பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தார். இங்கேப்பா வச்ச மருந்துகளை காணையிலே எலி கொண்டு போட்டுது. என்ன எலி கொண்டு போட்டுதோ? வடிவா பார்த்த நீங்களே. மாசிலாமணி இன்னும் இரண்டு மருந்து கட்டிகளை கண்ணுக்கு தெரியக்கூடிய இடங்களில் வைத்துவிட்டு வந்தார். ஒரு மணி நேரம் கூட ஆகியிருக்காது, அவையும் காணாமல் போய்விட்டது. இந்த மருந்தை சாப்பிட்ட உடனே எலி சாகாதாம், அது எங்கேயாவது போய்த்தானாம் சாகுமாம் என்று அறிந்ததில் மாசிலா குடும்பத்துக்கு ஒரு பெரிய நிம்மதி. மாசிலாமணி காலை ஆட்டியபடி கட்டிலில் படுத்து கிடந்தார். அவரது மூளை எலியை விட வேகமாக சுத்தி சுழன்றது. இந்த எலி நஞ்சு கட்டிகளை எங்கே கொண்டு போயிருக்கும்? தன் குடும்பத்துடன் விருந்துண்டு மகிழுமா? ஐயோ, குடும்பத்தோடு அழிய போகுது. மாசிலாமணி அப்படித்தான் நம்பினார். அப்படி செத்தால் குடும்பத்தோடு குண்டு போட்டு அழிச்ச பாவம் எங்களை சும்மா விடாது. குழந்தை குட்டிகளோடு ஒரு குடும்பத்துக்கே நஞ்சு வைத்துக் கொள்வது எவ்வளவு பாவம். அதுவும் சாப்பாட்டுக்குள் விஷம் வைப்பது மகா பாவம். பசியோடு ஓடி வந்து ஆவலாய் சுவைக்கும் குழந்தை, அதை அன்போடு பரிமாறும் அம்மா, அதை பார்த்து ரசிக்கும் அப்பா, இதில் யார் முதலில் சாவார்கள்? தன் குழந்தை துடித்து துடித்து விழும்போது அன்னை என்ன செய்வாள்? எந்த மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்வாள்? ஐயோ, ஓடிப்போய் அந்த நஞ்சு கட்டியை தேடவா? அதற்குள் அவை செத்து மடிந்திருக்குமா? மாசிலாமணி பிளேக் நோயால் அவதிப்படுவதாக கனவு கண்டு திடுக்கிட்டெழுந்தார். கூரைக்குள் கிரிச் கிரிச் என்று சத்தம் கேட்டது. காதை மேலும் கூர்மையாக்கினார். எலி அரிப்பது போன்ற சத்தமாகத்தான் இருந்தது. மனைவியை எழுப்பவும் அவருக்கு விருப்பமில்லை. எழுந்து போய் பார்க்கவும் அவருக்கு பயமாக இருந்தது. பிரமையாக இருக்கலாம் என்று தன் மனதை தானே அமைதிப்படுத்த முயன்றார். புத்தக அலுமாரி சரசரத்தது. ஐயோ, வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டதோ? பயத்தை உதறிவிட்டு எழுந்து போய் பார்த்தார். அப்படி எதுவும் அசம்பாவிதம் நிகழவில்லை. நிம்மதியாக உறங்கி போனார். கூரைக்குள் எலி குடும்பம் நடத்த தொடங்கியிருந்தது. ஒன்று பல பத்து குடும்பமாகி கும்மாளம் அடித்தன.
மாசிலாமணி பார்க்குமிடமெல்லாம் எலிகளாய் சிதறின. அவருடைய கைகால்கள் எல்லாம் எலிகள் இடறப்பட்டன. தலைக்குள் எலிகள் ஊர்ந்தன. சிறிய எலிகளை பார்க்கும் போது பரிதாபமாகவும் பெரிச்சாளி எலிகளை பார்க்க அவருக்கு பயமாகவும் இருந்தது. அவரால் எந்த வேலையையும் ஒழுங்காக செய்ய முடியவில்லை. இறைவா, இது என்ன சோதனை! அவரது மூளையின் ஒவ்வொரு நரம்புக்குள்ளாலும் எலிகள் ஓடித்திரிந்தன. என்னப்பா படுக்கை இல்லையா என்றார் மாசிலாவின் மனைவி. மாசிலாமணி புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தார். எலிகள் அவரை துரத்திக் கொண்டே இருந்தன.